கர்த்துடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இயேசுவே உமை துதிக்கிறோம் அப்பா ஹலலோ யா தேங்க்யூ ஹோலி ஸ்பிரிட் தேங்க்யூ ஜீசஸ் இயேசுவே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்குறோம் ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா அஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் துதிகளை நீர் ஏற்றுக்கொள் வீராக ஸ்தோத்திரம்ப்பா ஓ இந்த உள்ளம் நீர் வந்ததான் என் வாழ்க்கையில் எல்லாம் இறைந்திருப்பதா ஓ எந்த உள்ளம் வாழ்க்கையிலெல்லாம் நிறைந்திருப்பதா உம்மை தூதிப்பே நான் உண்மை தூதிப்பே இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பே உம்மை தூதிப்பே நான் உண்மை தூதிப்பே இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பே கண்மணி போல காத்து கொள் செல்வதா கண்மணி போல காத்து உன் கரங்களில் என்னை சுமந்து செல்வதா परा நன்றாக என் வாழ்க்கையில் எல்லாம் நிறைந்திருப்பதா Thank you Jesus 1 நாளாகமம் 21வது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் Let's turn our bibles to 1st Chronicles chapter 21 and verse 15 எருசலேமையும் அழிக்க தேவன் ஒரு தூதனை அனுப்பினார் ஆனாலும் அவன் அழிக்கையில் கர்த்தர் பார்த்து அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு சங்கரிக்கிற தூதனை நோக்கி போதும் இப்போது உன் கையை நிறுத்து என்றான் கர்த்தருடைய தூதன் எபூசியன் ஆகிய ஒர்னானின் களத்தண்டையிலே நின்றான் and God sent an angel unto Jerusalem to destroy it and as he was destroying the Lord beheld and he repented him of the evil and he said to the angel that destroyed it is enough now it is enough say now the in hand

லக்கம் பார்க்கும் ஜனங்களை லக்கம் பார்க்கும்படியாக தூண்டிவிட்டது என்று சொல்லி பார்க்கிறோம் ஏவி விட்டது என்று சொல்லி இது கர்த்தருடைய பார்வைக்கு எப்படி இருந்ததுன்னா பொல்லாப்பாக இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் அங்கே அதனால் கர்த்தர் வந்து ஜனங்களை வாதிக்கிறதுக்கு கர்த்தர் சித்தங்குணும் இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு ஆகாததான தான் வசனம் ஏழு இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு ஆகாத தானபடியனால் அவர் இஸ்ரவேலை வாதித்தார். வர் 7 And god was displeased with this thing therefore he smote israel god was displeased with thing, whereas he smote israel இதனால ஜனங்களே வாதிட்டார் அப்பொழுது கர்த்தர் மூன்று சாய்ஸ் கொடுக்கிறார் மூன்று வருஷத்து பஞ்சமா இல்லை உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போக செய்யும் மூன்று மாத சங்காரமா த்ரீ இயர்ஸ் ஃபேமின் ஆர் த்ரீ மந்த்ஸ் த எனிமி வில் பி சேசிங் யூ அல்லது மூன்று நாள் த்ரீ டேஸ் கர்த்தருடைய தூத நிசிரவேலுடைய எல்லையெங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ என்று சொல்லி மூன்று காரியங்கள் பஞ்சம் சத்ருனால் த துரத்தப்படுகிறது இல்லாட்டி கொள்ளை நோய் இந்த மூன்றில் எதையாவது ஒரு காரியத்தை செலக்ட் பண்ணோன்னு சொல்லும்பொழுது தாவது சொல்கிறார் கொடி இடுக்கனில் அகப்பட்டிருக்கிறேன் இப்போது நான் கர்த்தருடைய கையில் விழுவேனாக அவருடைய இறக்கங்கள் மகா பெரியது என்று சொல்லும் பொழுது கர்த்தராகவே அந்த தேர்ட் சாய்ஸ் தான் கடைசியில் அவர் ஆண்டவர் செலக்ட் பண்ணி ஆகையால் கர்த்தர் இசிறுவனில் கொள்ளை நோயை வரப்பணினார் அதனால் இஸ்ரவேலில் எழுபதினாயிரம் பேர் மடிந்தார்கள் அந்த ஸ்டார்ட் பண்ணும்போதே செவன்டி தௌசண்ட் பீப்புள் டைடு அவங்க எருசலேமுக்கு நேராக அந்த தூதன் வரும்பொழுது பாத்தீங்கன்னா அவர் அழிக்க தேவன் ஒரு தூதனை எருசலேமையும் அழிக்கிறதுக்காக தூதனை அனுப்புறாரு ஆனாலும் அவன் அழிக்கையில் அவன் அழித்துக்கொண்டே வரும்போது கர்த்தர் பார்த்து அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு என்று சொல்லி பார்க்கிறோம் ஏன் ஆண்டவர் அந்த இடத்துல மனசாபப்பட்டார் என்றால் அந்த இடத்துல தான் ஆப்ரகாம் தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்கை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த மலையிலே பலி செலுத்துவதற்கு அவன் ஆயத்தமானான் ஹி வாஸ் வில்லிங் டு சாக்ரிஃபைஸ் ஹிஸ் ஓன்லி சன் டு த லார்ட் இன் ஒபீடியன்ஸ் டு காட் வேர்ட் அந்த சாக்ரிஃபைஸ் அந்த தியாகத்தை கர்த்தர் எத்தனையோ வருடங்களுக்கு பின்பாகவும் தியாகத்தை அவர் ஆண்டவர் நினைத்து அவர் வந்து என்ன தூதனை நோக்கி உன் கையை நிறுத்து என்றார் கர்த்தருடைய தூதன் எபூசியன் ஆகிய ஒரு நாளின் களத்தண்டையிலே நின்றான் என்று சொல்லி பார்க்கிறோம் அதுக்கு அப்புறமாக தான் தாவீது கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து அதை எருசிலேமின் மேல் நீட்டி இருக்க கண்டான் அவன் நீட்டி இன்னும் அந்த பட்டயத்தை உரையில் உள்ள போடலை அந்த வெளியில் எடுத்து சங்காரம் பண்ணி கொண்டிருக்கிற பட்டயத்தை ஆண்டவர் நிறுத்துன்னு சொன்னோன்னே அப்படியே நிறுத்திட்டு ஹீ அந்த தூதன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் ஃபார் த நெக்ஸ்ட் கமாண்ட் டு பி கிவன் பை காட் அப்பொழுது அந்த இடத்துல தாவீது கெஞ்சுறார் அந்த பட்டயத்தில் நிறுத்தி கொண்டு தூதனை பார்த்த உடனே பதினேழாவது வசனத்தில் தாவீது தேவனை நோக்கி ஜனத்தை என்ன சொன்னவன் நான் அல்லவோ நான் தான் பாவம் செய்தேன் பொல்லாப்பு நடப்பித்தேன் இந்த ஆடுகள் என்ன செய்தது என்று சொல்லி அவர் மன்றாடுகிறார் அப்பொழுது எபூசியன் ஆகிய ஒரு நாளின் காலத்திலே கர்த்தருக்கு பலிபிடத்தை உண்டாக்கும்படி தாவீது அங்கே போக வேண்டும் என்று தாவீதுக்கு சொல் என்று கர்த்தருடைய தூதன் காத்துக்கு கட்டளைட்டான் அந்த நாட்களில் தீர்க்க தரிசிகள் மூலமாக ராஜாக்களை உணர்த்துவது தேவனுடைய ஒரு வழியாக இருந்தது பத்தொன்பதாவது வசனம் அப்படியே தாவித கர்த்தரின் நாமத்திலே காத் சொன்ன வார்த்தையின் படியே போனான் அந்த இடத்துல பலியிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம் அந்த பலியிட்ட உடனே நீங்க பாருங்க அதுவும் விலைக்கரையும் செலுத்தி ஒரு விலை கொடுத்து ஒரு இடத்த வாங்கி அவர் பலியிடுறாருன்னு பார்க்கறோம் இருபத்தி ஆறாவது வசனம் அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் அப்பொழுது அவர் வானத்திலிருந்து சர்வாங்கன தகன பலிபீடத்தின் மேல் இறங்கின அக்னியினால் அவனுக்கு மறு உத்தரவு கொடுத்ததும் அல்லாமல் தோ காட் ஆன்சர்ட் பை ஃபயர் எலியாவோட இதில் கூட நம்ம பார்த்தோன்னா அக்னியினால் உத்தரவாரளும் தெய்வமே தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதை நம்ம பார்க்குறோம் அந்த இங்கேயும் நம்ம பார்த்தீங்கன்னா அக்னியினால தேவன் மறு உத்தரவு கொடுத்ததும் அல்லாமல் இருபத்தி ஏழாவது வசனம் ரொம்ப முக்கியம் தேவ தூதன் தன்னுடைய பட்டயத்தை உரையிலே திரும்ப போட வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார் அவ்வளோ நேரம் அந்த தூதன் வந்து பட்டயத்தை உள்ள போடவில்லை நிறுத்துன்னு சொன்னா நிறுத்திட்டு வெயிட் பண்றாரு மேபி நெக்ஸ்ட் யாரை கொல்லலாம் அப்படின்னு ஆனால் அதற்குள்ளாக கர்த்தர் மனம் இறங்கி ஒரு ஆபிரகாம் அன்றைக்கு எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக அவர் கீழ்ப்படிந்து செலுத்தின பலியை நினைத்து ஆண்டவர் அந்த ஒரு ஒரு பெரிய வாதையிலிருந்து தேவன் வந்து ஜனங்களுக்கு விடுதலை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் உரையில திரும்ப போட வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார் அப்புறமா தான் அந்த தூதன் வந்து உரையில அந்த பட்டயத்தை வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் எபூசின் ஆகிய ஒன்னாவின் காலத்திலே கர்த்தர் தனக்கு உத்தரவு அறிந்ததை தாவித அக்காலத்திலே கண்டு அங்கேதானே வழியிட்டான் அந்த இடத்துல கர்த்தர் வந்தார் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான் பின்பு பின் நாட்கள்லேயும் நம்ம பார்க்குறோம் அந்த இடத்துல தான் எருசிலேமின் ஆலயம் கூட கட்டப்பட்டதே என்று சொல்லி வரலாறு சொல்லுகிறது இப்படியாக கர்த்தர் நம்முடைய பலிகள் நம்முடைய தியாகங்களை அவர் நினைக்கிறவராக இருக்கிறார் பரிசுத்தவான்களுக்காக செய்து வருகிற நற்கிரிகைகளை நன்மைகளை அவர் மறந்து விடுகிறதுக்கு அநீதி உள்ளவர் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது அப்படியாக தேவனுக்காக செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்வோம் நிச்சயமாகவே அது தேவ சந்நிதியிலே நினைவு கூறப்படும் ஸ்தோத்திரமா அப்பா அவமை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே இந்த விடையில் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரமா அப்பா அன்றைக்கு ஆப்ரஹாம் ஆண்டவரே அவனுடைய கீழ்ப்படிதல் அவனுடைய பா இயேசுவே பலியை ஆண்டவரே அப்பா பலி செலுத்தும்படி தன்னை தன்னுடைய குமாரனை ஒப்புக் கொடுத்து அந்த காரியத்தை நீர் ம நினைவிலே வைத்து கொண்டிருந்தவரே எப்பொழுதும் கூட உடைய பிள்ளைகள் உமக்காக செய்த கிரியைகள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து அவருடைய பின் சந்ததியை நீர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆம் என் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்வத்திரி என் முழுவலமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளெஸ் யூ